என்றால் இந்த பாட்டம் ட்ராலிங் என்பது முழு கடலையே அரித்து கொண்டு செல்லுகின்றோம். அந்த செயற்பாடு என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று. இழுவை படகுகள் வருகின்றவர்கள் மீன் பிடிக்க வருகின்றது அங்கு இருக்கின்ற கூலி தொழிலாளர்களாகும். அந்த படகு உரிமையாளர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற ஒன்று அரசியல்வாதிகள் அல்லது பெரும் முதலைகளாகும். அப்ப அந்த வகையில் நிச்சயமாக நாளைக்கு அந்த படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்ற பொழுது, கைது செய்யப்படுகின்ற பொழுது மனிதாபிமான அடிப்படையில் அதில் இருக்கின்ற கூலி தொழிலாளர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். பேச்சுவார்த்தை கிடையாது. இதில் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு, பேச்சுவார்த்தை முடிஞ்சது. யாரோட இனி பேச்சுவார்த்தை இல்லை. அதாவது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இப்பொழுது மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்தியாவில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். அது தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள், பல்வேறு விதமான பிரச்சனைகள். ஆனால் வேறு விதமான மனிதாபிமான உதவிகளை நாடுவதோ கொடுப்பதோ வாங்குவது தொடர்பான அப்படி ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்ல போவதில்லை. இதுதான் எங்களுடைய மனிதாபிமான நடவடிக்கை என்று நாங்கள் கூறுகிறோம்.
கடற்றொழில் மற்றும் நீர்வாழ் உயிரின வளங்கள் சட்டத்தை மறுசீரமைத்தல் தொடர்பிலும் இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
நாங்கள் புதிய சட்டம் மூலம் கொண்டு வரவும் இல்லை, விவாதிக்கவும் இல்லை, அல்லது இது சம்பந்தமாக எந்த விதமான நடைமுறைப்படுத்தவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இப்போது இந்த மீனவர்கள் தொடர்பிலான புதிய சட்ட மூலம் ஒன்று கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த காலங்களில் அது உரையாடப்பட்டிருக்கின்றது. அந்த சட்டம் மூலம் இன்றைக்கு அமைச்சரவைக்கு வந்திருக்கின்றது. அமைச்சரவை அதுக்கு மேலதிகமாக ஒரு குழு, ஒரு ஆலோசனை குழு ஒன்றை நியமித்து அது சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கான கால அவகாசத்தை கேட்டிருக்கின்றது. அந்த அவகாசத்தில் நிச்சயமாக இருக்கின்ற மீனவர்கள், மீனவ சங்கங்கள், மக்கள் அனைவரோடும் உரையாடி அந்த மக்களுக்கு தேவையான சட்ட மூலமே நாளைக்கு சட்டமாக நிறைவேற்றப்படும்.
இதனிடையே SEA OF SRILANKA எனப்படும் இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடந்த 8ஆம் தேதி 2 படகுகளுடன் கைது செய்யப்பட்ட 8 இந்திய மீனவர்களின் வழக்குமறியல் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட 8 மீனவர்களும் ஊர்காவற்றுறை பதில் நீதிவான் ஷாலினி ஜெயபாலச்சந்திரன் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.